எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 2 தமிழர் மருத்துவம் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருத்துவத்திற்கு தாவரங்களை பயன்படுத்தினர். தமிழர் மருத்துவத்தில் மருந்து என்பது உணவின் நீட்சியாக உள்ளது. நோய்கள் பெருக மனிதன் இயற்கையை விட்டு விலகியதுதான் முதல் காரணமாகும். சமையலறையில் செலவிடும் நேரம் நல்வாழ்வுக்காக செலவிடும் நேரமாகும். குருவினா 1, மருத்துவம் எப்போது தொடங்கியது? இதற்கான விடை பக்க எண் 30இல் இருக்கு. பக்க எண் 30இல் கடைசி பேரால தொடக்க காலத்தில் தாவரங்களின் வேர், பட்டை, இலை, பூ, கனி முதலியவற்றை மருந்தாக பயன்படுத்தியிருப்பான். இவ்வாறு மனிதர்களுக்கும் மருத்துவத்திற்குமான தொடர்பு தொடங்கியது. குருவினா 2, நல்வாழ்விற்காக நாம் நாள்தோறும் செய்ய வேண்டியவை யாவை? இதற்கான விடை பக்க எண் 33இல் இருக்கு. பக்க எண் 33இல் ரெண்டாவது பேரா நாள்தோறும் அதில் ஆரம்பித்து முன்பு சாப்பிடலாம் அதுவரையும் குருவினா ரெண்டாவதுக்கான விடை. தமிழர் மருத்துவத்தில் மருந்துகளாக பயன்படுவன யாவை? இதற்கான விடை பக்க எண் 31இல் இருக்கு. பக்க எண் 31இல் கடைசி பேரா வேர் அதில் ஆரம்பித்து பயன்படுத்தியிருப்பார்கள் அதுவரையும், அப்புறம் மூலிகைகளை அதில் ஆரம்பித்து உலோகங்களையும் பார்த்தார்கள் அதுவரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா மூன்றிற்கான விடை. சிறுவினா 1, நோய்கள் பெருக காரணம் என்ன? இதற்கான விடை பக்க எண் 32இல் இருக்குது. பக்க எண் 32இல் மூணாவது பேரா மனிதன் இயற்கையை விட்டு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் கூடுதல் காரணங்கள் ஆகும். இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா 2, பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரைகள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 33இல் இருக்குது. பக்க எண் 33இல் கடைசி பேரா நோய் வந்த பின்பு அதில் ஆரம்பித்து நோயும் நெருங்காது அதுவரையும் சிறுவினா இரண்டிற்கான விடை. நெடுவினா, தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 30, 31, 32இல் இருக்குது. பக்க எண் 30இல் முன்னுரைன்னு போட்டுக்கிடுங்க. ஃபர்ஸ்ட் அந்த பாக்ஸில் இருக்குல்ல நுழையும் முன், அதில் முன்னுரைன்னு போட்டுவிட்டு மருந்தென அதில் ஆரம்பித்து அந்த பேரா உரையாடி அறிவோம் அது வரையும் குறிச்சிக்கிடுங்க. அதுக்கப்புறம் தாவரங்களின் அதில் ஆரம்பித்து பயன்படுத்தி இருப்பான் அது வரையும் நெடுவினா ஒன்றிற்கான விடை. முன்னுரை அது வரையும் எழுதிக்கிடுங்க. அதுக்கப்புறம் பழந்தமிழர்கள் மூலிகை மருத்துவம், அறுவை சிகிச்சை மருத்துவம் அதை ஆரம்பித்து அருந்தியிருப்பார்கள் அது வரையும் நெடுவினா ஒன்றிற்கான முன்னுரை எழுதிடுங்க. அடுத்தது மருத்துவ முறைகள்னு ஹெட்டிங் லைன் போட்டு சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் அது பல உள்ளன, அது ஒரு பாயிண்ட் எழுதிடுங்க. அடுத்தது இவற்றுக்கெல்லாம் அடிப்படை ஒன்று தான், அதுவும் எழுதிக்கிடுங்க. அதுக்கு அதே பேரில் கீழே இயற்கையில் கிடைக்கும் பொருட்கள் அதில் ஆரம்பித்து ஆகிவிட்டது இதுவரையும் மருத்துவ முறையில்ன்ற ஹெட்டிங்க்கு கீழே எழுதிக்கிடுங்க. அடுத்தது வந்து அடுத்த ஹெட்டிங் வந்து பின்தங்கி இருந்த தமிழர் மருத்துவம் தற்போது மீண்டும் மறுமலர்ச்சி அடைதல் அப்படின்னு ஹெட்டிங் லைன் போட்டு பல ஆண்டுகளுக்கு பின்னால் தான் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் எழுதிக்கிடுங்க. அடுத்தது சித்த மருத்துவத்தில் மருந்து பொருட்கள்னு ஹெட்டிங் லைன் போட்டு வேர் அதில் ஆரம்பித்து உலோகங்களையும் பார்த்தார்கள் அது வரையும் எழுதிக்கிடுங்க. அடுத்தது மருத்துவத்தில் பக்க விளைவுகள் ஹெட்டிங் லைன் போட்டு பக்கம் எண் 32இல் மருத்துவத்தின் பக்க விளைவுகள் ஹெடிங் லைன் போட்டு ஒரு மருந்தை உட்கொண்டால் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும். அடுத்தது தமிழ் மருத்துவத்தின் சிறப்புன்னு ஹெட்டிங் லைன் போட்டு அதுக்கு கீழே தனித்துவமான பார்வை அதில் ஆரம்பித்து இது சொல்கிறது வரையும். லாஸ்ட்டு முடிவுரை போட்டு நோய் நாடி நோய் முதல் நாடின்னு ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் முயல்கிறது இதுவரை முடிவுரைன்னு ஹெடிங் கீழே எழுதிடுங்க. Thank you. Please இல்லை, சிந்தனை வினா பார்க்கலாம். அடுத்தது சிந்தனை வினா. நோயின்றி வாழ நாம் என்னென்ன வழிகளை கையாள? அலட்சியம் முரண்பாடு இன்றி அளவோடு உணவு உண்ண வேண்டும். உணவை மென்று மெதுவாக உமிழ்நீர் நன்றாக சுரக்க ரசித்து ருசித்து சாப்பிட வேண்டும். நீண்ட காலம் வாழவும் நோயின்றி வாழவும் உடற்பயிற்சி மிகவும் அவசியம். யோகாசனங்கள் செய்வதால் உடலும் மனதும் எப்பொழுதும் புத்துணர்வோடு இருக்கும். ஒவ்வாத உணவுகளை தவிர்க்க வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளுதல். நாள்தோறும் அரை மணி நேரம் நல்ல வேகமாக நடக்க வேண்டும். எளிமையாக வாழ விரும்புதல். கோபத்தை குறைத்து கொள்ளுதல். அளவான உணவு, அளவான ஆசை, அளவான உறக்கம் இம்மூன்றும் அடிப்படை வழிகளாகும். நன்றி. Please subscribe my channel.